Lyca production Subaskaran மற்றும் ரச்சையின் மூவிஸ் தயாரிப்பில் உலகநாயகன் நடிப்பில் பிரம்மாண்ட இயக்குனர் சங்கர் இயக்கத்தில் இந்தியன் 2 ஜூலை 12 முதல்.
கையில் கொடுத்துட்டான்.
திலகபாமா, நாங்க எங்க தரப்புல செய்ய வேண்டியதெல்லாம் நாங்க செஞ்சிட்டோம். அதனால களத்துல இன்னைக்கு தேர்தல் வாக்குப்பதிவுல அது எதிரொலிச்சிருக்காது. நீங்க வைத்த பரப்புரை ஆனது அந்த 10.5% வீடு வீடா போய் அவங்க பண்ணாங்க. ஆனா கள நிலவரம் வேற அப்படின்னு சொல்றாரு சூர்யா.
ஆமா ஆமா, வீடு வீடா போய் நாங்க பிரச்சாரம் பண்ணோம். அவங்க வீடு வீடா போய் வேற எதுவும் பண்ணாங்க. பல இடங்களையும் பிரதிபலிச்சது. உங்களோட தலைப்புல இன்னைக்கு கேட்டிருந்தீங்க, இந்த தேர்தல் யாருக்கு வெற்றியை தரும்ங்கிற நோட்டோட வந்தது. எனக்கு தெரிஞ்சு இன்னைக்கு மக்கள் தான் வெற்றியோட இருக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். திமுகன்னு எடுத்துக்கிட்டா ஆளுங்கட்சியா இருக்கிறாங்க. அவங்க நினைச்சா நாங்க இதெல்லாம் செய்திருக்கிறோம் பேசக்கூடிய இடத்துல இருக்கிறாங்க. ஆனா அவங்க இன்னைக்கு பயந்து போய் அத்தனை அமைச்சர்களும், நீங்க எல்லாத்தையும் சரியா செய்திருந்தா செய்த விஷயங்களே உங்களுக்கு விளம்பரம் தானே. ஆனா அப்படி இல்லாம இத பூரா நீங்க திண்ணை பிரச்சாரமா நாங்க பண்ணுனேன்னு சொல்றீங்க. உள்ள நான் போயிருந்தேன், ஒரு ஹோட்டல்ல கூட ரூம் கிடைக்கல. காரணம், எல்லா ஹோட்டலையும் பிடிச்சிட்டாங்க. இன்னொன்னு, எந்த ஹோட்டல்ல எல்லாம் ஏசி இல்லாம இருந்தோ அது பூரா திமுக காரங்களே ஏசி போட்டு கொடுத்து அந்த ஒரு ஹோட்டல் பிடிச்சு வச்சிருக்கிறாங்க. அப்ப அந்த அளவுக்கு முழுமையாக அத்தனை அமைச்சர்களும் அங்க போய் இருந்து வேலை பாக்குறாங்கன்னா பயந்து போயிருக்காங்கன்னு தானே அர்த்தம். ஏன் நீங்க அவ்வளவு பயப்படணும்?
தேர்தலுக்கு வேலை பார்க்காம இருந்தா எப்படி மேடம்?
இந்த தேர்தலை பொறுத்தவரை இப்ப அதிமுக ஒரு இடைத்தேர்தல் வந்தது, 18 தொகுதி.
தேர்தலுக்கு வேலை பார்த்து தானே ஆகணும். அது பயந்து போயின்னு இல்லைல்ல, அது ஜனநாயக கடமைல்ல. அவங்களும் ஒரு கட்சி சார்ந்தவங்க தானே.
ஜனநாயக கடமை வந்து நீங்க உங்களுக்கு 3 வருஷம் ஆட்சி செய்திருக்கீங்க. இப்ப நான் இருந்திருந்தா அப்படிதான் யோசிப்பேன்.
பாரு,
3 வருஷம் ஆட்சி செய்திருக்கிறீங்க, 3 வருஷத்துல நீங்க நிறைய திட்டங்களை கொண்டு வந்திருக்கேன்னு சொல்றீங்க. அந்த திட்டங்கள் மக்களுக்கு செயல்பாட்டுக்கு போய் சேர்ந்திருந்தால் நாங்க விளம்பரம் பண்ண வேண்டிய அவசியமே இல்லையே. காமராஜர் கேட்டாரு, 3 லட்சம் ரூபாய்க்கு விளம்பரம் பண்ணணும்னு கேட்ட போது, நான் செய்த விஷயம் போயிருச்சுன்னா நான் எதுக்கு விளம்பரம் பண்ணோம், அந்த 3 லட்சம் ரூபாய் இருந்தா நான் இன்னொரு பள்ளிக்கூடம் நடத்துவேன்னு கேட்ட அதே அந்த அந்த மனநிலை நம்மளுக்கு ஏன் வரல? ஏன் அவ்வளவு பெரிய விளம்பரம்? இன்னொரு எனக்கு ஒரு நல்ல பாயிண்ட் கொடுத்திருக்கிறாங்க, பட்டாசு தொழில் இன்சூரன்ஸ் இல்ல, கள்ளச்சாராயம் குடிச்சவன், அதனாலதான் நாங்க 10 லட்சம் போய் கொடுத்தோம். அவருக்கு தயவு செய்து அவருக்கு சொல்லிக்கிறேன், சிவகாசியில இருக்கிற பட்டாசு தொழிற்சாலைகள்ல விபத்தின் போது இறந்த அத்தனை தொழிலாளர்களும் கான்ட்ராக்ட் லேபர்ல ஒப்பந்த அடிப்படையில போய் வேலை பாக்குறவங்க, இன்சூரன்ஸ் எந்த அடிப்படையும் இல்லாதவர்கள், அவர்களுக்கு 3 லட்சம் ரூபா கூட அரசாங்கம் கொடுக்கல, அந்த தொழிலதிபர்கள் கொடுக்கிறாங்க. கொஞ்சம் இதை கவனத்துல எடுத்துக்க. ஏன்னா நீங்க எனக்கு ஒரு பாயிண்ட் கொடுத்திருக்கீங்கல்ல, என்ன இன்சூரன்ஸ் இல்லைன்னா நாங்க 10 லட்சம் கொடுப்போம் அப்படின்னு. நீங்க கொடுத்ததை யாரும் குறை சொல்லவில்லை. 3 வருஷத்தில் நீங்க அதிமுக சொன்னாங்க, திண்டுக்கல் சீனிவாசன் பார்த்தாரு, திண்டுக்கல் சீனிவாசன் வந்து பேட்டி கொடுத்தாரு, கண்டுக்காம வந்தாரு, எல்லாம் செஞ்சாங்க. 3 வருஷம் உங்க கண்ட்ரோல்ல தானே இருந்தது. நீ திரும்பி திரும்பி இங்க போதைப் பொருள் போய்கிட்டே இருக்குதுன்னு சொல்லிட்டே இருக்கிறோம்ல. திரிபுரால இன்னைக்கு 848 பிள்ளைங்க இன்னைக்கு எய்ட்ஸ்ன்னு சொல்லிட்டு இருக்காங்க. நம்ம இதை எதிர்பார்க்கவே இல்லை. போதைப் பொருள் கலாச்சாரத்தினால் வந்த விளைவாக எய்ட்ஸ் அப்படின்னு கொண்டு வருகிற போது இன்னைக்கு நம்ம அச்சத்துக்குள்ள இருக்க வேண்டிய சூழல்ல இருக்கிறோம். கேட்காத போதும் திமுக இடஒதுக்கீடை கொண்டு வந்து கொடுத்தது அப்படின்னு ஒரு பதிவு அமைக்கிறாரு.
பாட்டாளி மக்கள் கட்சியின் போராட்டத்தின் விளைவாக, அந்த போராட்டத்தின் விளைவாகத்தான் விளைந்தது இந்த இடப்பங்கீடு. இந்த 20% நீங்கள் கொடுக்கப்பட்டது. இன்றைக்கும் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி இந்த 10.5% நீங்க தகவல் கொடுங்கன்னு கேட்கல நீதிமன்றம். நீதிமன்றம் வந்து என்ன கேக்குது? நீங்க ஏற்கனவே இது கொடுக்கப்பட்ட 20% எவ்வளவு பேர் பயனடைந்திருக்கிறார்கள், உண்மையிலேயே வன்னியர்களுக்கு அந்த பயன் போய் சேரவில்லை என்பதற்கான தரவுகள் இது. நீங்க வந்து கல்வி நிலையங்களையும் வேலை வாய்க்கிற அரசு அலுவலகங்களையும் எவ்வளவு பேர் வேலை பார்த்து கொண்டு இருக்கிறார்கள் இந்த 20% கொடுக்கப்பட்டதுக்கு பிறகு அப்படிங்கிற தகவல்கள் நீங்க நினைச்சா 2 வாரத்துல எடுத்து அதுக்கானது கொடுக்கலாம். ஆனா நாங்க அதுக்கு கொடுக்க தயாரா இல்லை, எங்களுக்கு இலவச என்னென்னவோ கதை பேசுறீங்க. எல்லாத்தையும் தட்டி விடுறதுக்கு எனக்கு புரியலை. உங்களுக்கு சாதிவாரி சர்வே இங்க எடுக்கிறதுக்கான எல்லா அதிகாரமும் 2008 நம்ம கிட்ட இருக்குதுங்கிறது ஒரு சட்டம் சொல்லுது. ஆனா அதை வச்சுட்டு நாங்க செய்ய மாட்டோம். நாங்க சொல்றோம் வந்து அந்த சட்டம் அதை நீங்க எடுத்திருந்தால் நீங்க உறுதியா கேட்கலாம் தானே. இங்க நாங்க ஏன் இன்னும் 69% ஆபத்து வருதுங்கிற கேள்வி ஒண்ணுமே இருக்குது.
இல்ல, அதாவது நீங்க வந்து அந்த 20%க்குள்ள இவ்வளோ பேருக்கு தான் போயிருக்கு, இவ்வளோ பேருக்கு போகலைன்னு நீங்க அதுல சொல்றீங்க. நீங்க அதுல அந்த அறிக்கையில ஒரு பாயிண்ட் சொல்லுவீங்க, 7% தான் கிடைச்சிருக்குது, அதுலயே 10.5% வந்து சேரலை அப்படின்ற ஒரு கணக்கை அந்த அறிக்கையில சுட்டி காண்பிச்சிருப்பீங்க. 10.5% இப்ப நீங்க புதுசா அதுக்கப்புறம் கேட்டது, அது 20% ஏற்கனவே ஒரு 105 சமூகங்களுக்கு சேர்த்து கொடுக்கப்பட்டது. அதுக்குள்ள 10.5% எப்படி நீங்க பொருத்தி அந்த அறிக்கையை கொடுக்குறீங்கன்னு எனக்கு புரியல.
ஏற்கனவே கொடுக்கப்பட்டதுங்கிறது 108 சமூகங்களுக்குமானது. இன்னைக்கு அந்த பலன் போய் சேரல. இன்னைக்கும் நீங்க கல்வியிலையும் ஒரு +2 ரிசல்ட் வந்தாலே கடைசி நிலையில இருக்கிறது இந்த வட மாவட்டங்கள் தான். வன்னியர்கள் அதிகம் இருக்கிற இந்த பகுதி தான். நான் வன்னியர்கள்ங்கிறத விட பெரும்பான்மை சமூகம் அதிகம் இருக்கிற நெருக்கடியா இருக்கிற இந்த சமூகம் இருக்கிற பகுதி நான் சொல்ல வருவேன். நம்ம சிறுபான்மை சமூகங்களுக்கும் ஒடுக்கப்பட்ட சமூகங்களுக்கும் இருக்கிற பிரச்சனைகளை தொடர்ச்சி பேசுறோம். அது ரொம்ப முக்கியம்னு கருதுறோம். நானும் அதை முக்கியம்னு கருதுறேன். ஆனா அதே நேரத்துல தமிழகத்தின் பெரும்பான்மை சமூகமா இருக்கிற ஒரு சமூகம் நோய்க்கூரோட இருந்தால் அதை எப்படி நீங்க அனுமதிச்சிட்டு இருக்க போறீங்க? அந்த பிரச்சனையை தீர்க்கிறதுக்கு ஒரு தீர்வு காணுங்கிற கேள்வியை தான் முன்வைக்கிறோம். அந்த 20%
நீங்க சொல்றது மாதிரி 10.5% அப்ப இதே விவாதத்துல முன்வைக்கும் பொழுது நீங்க பெரும்பான்மை சமூகம் ஒரு நோய்க்கூரோட ஒடுக்கப்பட்டதா இருக்கு, பின்தங்கி இருக்கு அப்படின்னா, அதே சமூகத்தை பலத்தோட இருக்கக்கூடிய மற்ற இடைநிலை சமூகங்களா இருக்கக்கூடியவர்களும் அதே தானே குறிப்பிட்டு சொல்றாங்க. அப்ப அந்த கேள்வி அன்னைக்கு எழுந்துச்சு இல்லையா?
அந்த அதுக்காகத்தான் அந்த சாதிவாரி ஆய்வை வந்து இவங்க கொண்டு வாங்கன்னு சொல்றோம்.
10.5%ங்கிற நம்பர் எங்க இருந்து வந்துச்சு, தரவுகள்னு வந்துச்சு இல்லையா? சரி, அதையெல்லாம் கடந்து இன்னைக்கு இது நம்ம ஒவ்வொரு நாளும் பேசிக்கிட்டே இருந்தோம் விக்கிரவாண்டியை வச்சு. 77 6 மணி நிலவரப்படி 77% மேல ஒரு வாக்குப்பதிவு.
தொடர்ந்து பேசிட்டே தான் இருக்கும்.
இதை பாமக எப்படி பார்க்கிறது?
77% மேல இடைக்கு பங்கீடுங்க வாக்கு சதவீதம் ஆயிருக்கிறத வந்து நான் உண்மையிலேயே பாசிட்டிவா பாக்குறேன். ஜனங்க வந்து எல்லாரும் ஆர்வமா முன் வந்து, அதுவும் மிகப்பெரிய கிராமங்கள் அத்தனையுமே கிராமங்கள், ஒரே ஒரு நகரம் வந்து மட்டும்தான் இருக்கு, எங்க விக்கிரவாண்டி மட்டும்தான் பெரிய நகரம். அத்தனை கிராமங்கள்ல இருந்தும் இவ்வளவு வேகமாக வந்து வாக்களித்திருக்கிறார்கள் என்றால் இன்றைய திமுக அரசுக்கு கள்ளக்குறிச்சி சம்பவத்துக்கு கொலை செய்யப்பட்ட படுகொலை செய்யப்பட்ட ஆம்ஸ்ட்ராங் இந்த படுகொலைக்கு சட்டம் ஒழுங்கு இது எல்லாத்துக்கும் அவர்கள் ஏதோ பதில் கூற விளைகிறார்கள். நம்மளுக்கு வாக்கு எண்ணிக்கையின் போது அதுக்காக நானும் காத்திருக்கேன்.
அவர் வந்து நாங்க செய்த சாதனைகளுக்குன்னு சொல்றாரு.
எப்படிங்க?
இன்னைக்கு பேசும்போது ரெண்டு பேரும் உங்க சார்பு நிலையில இருந்து ப்ரிடிக்ஷன்ஸை சொல்ல முடியும். அவர் அதான் சொல்லிட்டார், நான் அந்த கேள்வியை கேட்கும் போதே சிரிச்சார், இதுக்கு நான் என்ன பதில் சொல்வேன்னு உங்களுக்கே தெரியும் அப்படின்னு. இப்போ நீங்களும் என்ன பதில் சொல்வீங்கன்னு எனக்கு தெரியும்.
யாரை கேட்டாலும் அதான் சொல்ல போறோம்.
ஆனா அவர் சொல்றாரு இது எங்க திமுக ஆட்சிக்கு கிடைச்ச சாதனைன்னு சொல்றாரு சூர்யா, அதனாலதான் இவ்வளவு வாக்குப்பதிவு.
ஆனா நான் அதுதான் முதல்லயே சொன்னேன். இத்தனை அமைச்சர்கள் போய் உட்கார்ந்துதான் அந்த களத்தை நீங்க வெற்றி கொள்ள முடியும்னு நினைச்சிருந்தா அந்த வெற்றியுமே உங்களுக்கு தோல்விதான். இவ்வளவு அமைச்சர்களும் போய் இல்ல இவ்வளவு அமைச்சர்களும் போய் எவ்வளவு உள்ள உள்ள இவ்வளவு பணமும் செலவழித்து
இல்ல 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 மேடம், அதை நம்ம அப்படி சொல்லிட முடியுமா? ஒவ்வொரு தேர்தலும் ஜனநாயகத்துல எப்படி வாக்காளர்களை பங்கு பெற வைக்கணும், வாக்காளர்களுக்கு விழிப்புணர்வை தேர்தல் ஆணையம் ஏற்படுத்துது, ஊடகங்கள் ஏற்படுத்துறோம், ஒரு இது எல்லாமே ஒரு ஜனநாயக கடமையா இருக்கும் பொழுது நீங்க ஒரு அரசியல் கட்சி வந்து வேலையே நாங்க பார்க்க மாட்டோம் அப்படின்னு நீங்க இது மாதிரி நீங்க இவ்வளவு பேர் வேலை செஞ்சுதான் எப்படி மேடம் இன்னொரு அரசியல் கட்சி சொல்றீங்க?
அரசியல் கட்சி வேலையே பார்க்க மாட்டேங்க. இங்க பாருங்க, அரசியல் கட்சியோட வேலை மக்கள் பிரச்சனைகளுக்கு முன் நிக்கிறது, மக்களுக்கு ஆதரவா இருக்கிறது. அதை நீங்க ஆதரவா நின்னீங்கனாலே மக்கள் உங்க இவங்கதான் நமக்கான களத்துல நிக்கிறாங்கன்னு வந்து வாக்களிக்க போறாங்க.
நீங்க பிரதமரை எடுத்துக்கோங்க, ஒரு தேர்தல்னு வந்துட்டு அவர் எத்தனை ரோட் ஷோ பண்றாரு, எத்தனை ரேலி பண்றாரு, அது அந்த கட்சியுடைய கடமை மேடம்.
நீங்க இத பிரச்சாரம் பாட்டாளி மக்கள் கட்சிக்கோ மத்த கட்சிகளுக்கோ என்ன
அவங்க அதை தான் செஞ்சாக முடியும். பிரதமருக்கும் அதுதானே பொருந்துது
எல்லா ஆனா நீங்க ஒரு தனி இந்த பொது புத்தியில இருந்து விலகி கொஞ்சம் யோசித்து பாருங்க. நீங்க ஏற்கனவே 3 வருஷம் இந்த அரசாட்சியில இருந்துட்டு இருக்கிறீங்க. உங்களுடைய செயல் திட்டங்கள் சரியாக இருந்திருந்தால் நானா அப்படிதான் யோசிப்பேன்.
மேடம். எது மேடம் பொது புத்தியிலிருந்து யோசிக்கிறது? ஜனநாயகமா இருங்கன்னு சொல்றதுதான் பொது புத்தியில இருக்கணும். அதுக்காக தான் நான் இவ்வளவு நேரம் வாதமா கேள்விகளை வைக்கிறேன் உங்ககிட்ட.
நாங்க சரியா செய்திருந்தா இந்த பிரச்சாரத்துக்கு போக வேண்டியதில்லாத சூழல். எப்போ பணத்தையும் அதிகாரத்தையும் கையில் எடுத்து உள்ள களமிறங்குறாங்களோ அப்ப அதுதான் உங்க தோல்விக்கான ஆரம்பம்.
நீங்க போய் மக்களை சந்திக்காதீங்க, நீங்க மக்கள் கிட்ட போய் சந்திக்காதீங்க அப்படின்னு சொல்றதை எப்படி ஏத்துக்க முடியும்? ஆளுங்கட்சியாவே இருந்தாலும் நீங்க போய் ஏன் மக்களை சந்திக்கிறீங்கன்னு கேட்கிற உரிமை நமக்கு கிடையாது மேடம்.
சாரி, எனக்கு பாதிதான் வருது. நீங்க எனக்கு உங்க பேச்சு பாதிதான் வந்து சேர்ந்தது.
ஆளும் கட்சியா இருக்கிறாங்க, அமைச்சரா இருக்கிறாங்க, அவங்க ஏன் அங்க போய் நிக்கிறாங்கன்னு கேட்டா ஆளும் கட்சி அமைச்சர் அப்படிங்கிறதுக்காக அவங்களுடைய உரிமை, மக்களை சந்திக்கிற உரிமையை நாம பறிக்க முடியாதுல்ல.
நான் அவங்க ஏன் அங்க போய் நின்னீங்கன்னு கேட்கல. நான் ஏன் அவங்க அங்க போய் நின்னாங்கன்னு கேட்கல. நீங்க புரிஞ்சுக்கீங்க, ஏன் அங்க போய் நின்னாங்கன்னு கேட்கல. அவங்க போய் நின்னதுக்கு காரணமே பயம்தான் நான் சொல்றேன்.
இல்ல அதை எப்படி பயம்னு நம்ம சொல்ல முடியும்?
பிரச்சாரம் மட்டுமல்ல, பிரச்சாரம் மட்டும் இல்ல,
நீங்க இன்னொரு வார்த்தை சொன்னீங்க, அங்க போய் நின்னு பெற்ற நாளைக்கு வெற்றி பெற்றாலும் அது தோல்விதான் அப்படின்னு சொல்றீங்க. மக்களை சந்திக்கிறதுங்கிறது தானே ஜனநாயகத்துடைய கூரே, அதுதானே ரொம்ப முக்கியம்.
மக்களை சந்திக்கிறதுக்கு நீங்க மக்களை சந்திக்கிறது அது நீங்க ஆளுங்கட்சியா இருக்கிறீங்க. இப்ப பாட்டாளி மக்கள் கட்சிக்கோ வெளியே இருக்கிறவங்களுக்கோ பிரச்சார கூறுகள்ங்கிறது நீங்க என்ன செய்ய முடியும், செய்யல, ஆளுங்கட்சி எனக்கு செய்யல, நான் என்ன செய்ய முடியும்ங்கிறதான் சொல்ல போறோம். இதுக்கு நீங்க செஞ்சதுக்கான சாட்சியங்கள் கூட பல நேரங்கள்ல வைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்காது. ஆனா ஆளுங்கட்சிக்கு
அப்ப தேர்தல் ஆணையத்துல ஒரு ரூல்ஸ் கொண்டு வந்துடலாமா?
நீங்க 3 வருஷம் ஆட்சியில இருந்திருக்கிறீங்க, நீங்க செய்ததை பதிவிடுறதுக்கு சொல்றதுக்கு எல்லா சாட்சியங்களும் இருக்கிற போது ஏன்னா இங்க இல்ல, அதனாலதான் இவ்வளவு அழுத்தமா போய் அவங்க நிக்கிறாங்க, இவ்வளவு பேரும் பயத்துலதான் போய் உட்கார்ந்து இருக்கிறாங்க. என்னோட பார்வையை நான் உங்களுக்கு முன்னாடி பொதுமக்களின் முன்னாடி வைக்கிறேன்.
அதான் உங்க பார்வையில இருந்து தான் நானும் இந்த கேள்வியை கேட்கிறேன். அப்ப ஆளுங்கட்சினா நாங்க செஞ்சிட்டோம் சாதனைகள் அப்படின்னு சொல்லிட்டு அங்க களத்துக்கே போகாம இருக்கணும்னு தேர்தல் ஆணையத்துல விதி எதுவும் இருக்குதா என்ன?
எதுவும் இல்ல. நீங்க செய்திருந்தால் நீங்க தைரியமா உட்கார்ந்து இருந்திருக்கலாம்.
அவங்க போய் செஞ்சதை பட்டியலிடுறாங்க, இவ்வளவு பேருக்கு உரிமை தொகை கொடுத்துருக்குறோம் அப்படின்றாங்க.
செஞ்சதை பட்டியலிட்டாங்களா? எது வேஷ்டியும் சேலையுமாவா? வேஷ்டியும் சேலையுமாவா? உள்ள பிடிபட்ட வேஷ்டியும் சேலையுமாவா?
நீங்க சொல்லுங்க, அதாவது உரிமை தொகை அப்படிங்கறது அந்த பகுதியில எவ்வளவுக்கு போயிருக்குன்னு அவங்க ஒரு பட்டியல் கொடுக்குறாங்க. அந்த பட்டியல் தவறுனா நீங்க சுட்டி காண்பிக்கலாம். நீங்க அது வந்து உரிமை தொகையா வேஷ்டி சேலையுமான்னு கேட்டா அதற்கு பதில் இல்லை.
உரிமை தொகையா? தேர்தலுக்கான உரிமை தொகையா? உரிமை தொகை இந்த நேரத்துல உள்ள வருதா? இல்ல எனக்கு புரியல நீங்க என்ன கேட்க வர்றீங்கன்னு.
திலகபாமாவுக்கு புரியுதா என்னன்னு தெரியல.
இல்ல இல்ல
திலகபாமா கேட்ட சொன்ன பதில்ல இருந்து நான் ஒரு கேள்வியை கட்டமைச்சேன். அந்த கேள்வி என்னன்னா, திலகபாமா சொன்னாங்க அவங்க அங்க போய் செஞ்சிருந்தாங்கன்னா இவங்க போகவே இல்லையே, அவங்க செஞ்சதே பேசுமேன்னு. அவங்க செஞ்சதுடைய ஒரு கூறா உரிமை தொகை செஞ்சிருக்கேன்னு அவங்க அங்க போய் அந்த பட்டியலை வாசிச்சாங்கல்ல, இவ்வளவு பேருக்கு அதுல பயனடைஞ்சிருக்காங்கன்னு நான் ஒரு கேள்வியை கேட்கிறேன்.
சரி, அங்க பட்டியலை வாசிக்கிறதுக்காக மட்டும் போலயே நீங்க அங்க வேஷ்டி சட்டையும் அங்க விநியோகத்துக்கும் சேர்ந்துல போறாங்க. அப்ப அங்க அந்த பதட்டத்தை தானே அது காமிக்குது.
தேர்தல் ஆணையம் என்ன பண்ணிட்டு இருக்குன்னு ஒரு கேள்வி இருக்குல்ல.
இல்ல ஒவ்வொரு பகுதியிலையும் வேஷ்டி சட்டை ஏன் விநியோகம் போகுது? ஏன் உங்க கவனத்துக்கு ஊடகங்கள் கவனத்துக்கு வரவே இல்லையா என்னென்ன கொடுக்கப்பட்டிருக்குதுன்னு?
தேர்தல் ஆணையம்னு ஒண்ணு இருக்குல்ல மேடம்.
தேர்தல் ஆணையம்னு ஒண்ணு இருக்கதான் செய்யுது, இருக்குதான் செய்யுது.
ம்
யாரும் இல்லைன்னா சாமானியனா நீ யோசிச்சு பாருங்க, பணம் இல்லாம இன்னைக்கு வாக்கு எண்ணிக்கை எங்க ஓடிட்டு இருக்கு?
ம்
அதுவும் ஆளுங்கட்சி எங்க நாங்க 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 சமூக நீதியை பேசுகிறோம், நாங்கள் பெரியாரின் வழியை வந்திருக்கிறோம், நாங்கள் எல்லாவற்றையும் தெளிவா
மேடம், நீங்கள் என்ன 2 நாளைக்கு அப்புறம் பேச வேண்டியது இன்றைக்கே பேசுகிறீங்க. இன்னொரு 2 டேஸ் கழித்து இதெல்லாம் சொல்லலாம். ஆமாம், நாங்கள் தோத்ததனுடைய காரணம் இப்படி தான் நடந்தது, தேர்தல் ஆணையம் ஒன்று இல்லை, இப்படி தான் போச்சு, மந்திரிகள் இவ்வளோ பேர் பயத்தில் போனாங்க. நான் என்ன கேட்குறேன், உங்களுக்கு தோல்வி பயம் இன்றைக்கே வந்துருச்சா? ஏன் நீங்கள் என்ன பயமே இல்லாமல் உங்களுக்கு பூத் ஏஜென்ட்டே நீங்கள் போடலையா?
இன்னைக்கு துறவியில வந்து போலீஸ்காரர் என்ன, காவல்துறை என்ன செய்தது, பாமகவை ஏன் விரட்டி அடித்தது, அதுக்கெல்லாம் பதில் சொல்லுங்க.
இல்லை, அப்படி பாட்டாளி மக்கள் கட்சி பயமே இல்லாத கட்சின்னு சொன்னால் ஏன் தேர்தல் பிரச்சாரம் பண்ணணும்?
உங்களுடைய அராஜகத்தை எங்க கையில் எடுத்தீங்கன்னு எடுங்க.
பூத் ஏஜென்ட்டே இல்லாமல் நீங்கள் உட்கார வச்சுருக்கலாமே.
எதிர்கட்சிகள் பிரச்சாரம் பண்ணுவோம், ஆளுங்கட்சி செய்யாததை நாங்க சுட்டி காண்பிப்போம் நாங்களே.
நீங்கள் பூத் ஏஜென்ட் கூட தேவையில்லையே. நாங்கள் சொல்கிறோம், நீங்கள் வேட்டி சேலை வேட்டி சேலைங்கிறீங்க. நான் திரும்பியும் கேட்குறேன், முதல்வரின் முகவரி அப்படிங்கிற ஒரே திட்டத்தில் அந்த ஊருக்கு மட்டும் 21,000 மனு கரெக்டாக பர்ஃபெக்டாக அதுக்கு உண்டான மனுக்கு உண்டான தீர்வுகளை கொடுத்துருக்கோம்னு நாங்கள் சொல்கிறோம். மேடம், இவங்ககிட்ட நான் 2 கேள்வி மட்டும் வைக்கிறேன், எனக்கு அனுமதி கொடுங்க.
ஏன்னா இப்போ அவங்க ரொம்ப அழகாக இங்கே வன்னியர் மக்களுக்காக நாங்கள் கேட்கவில்லை கேட்கவில்லை, போராடவில்லை. திமுக அரசின் போது போராடுகின்ற போது பட்ட விளைவுகள், அதை மதித்து அந்த உயிர்களுக்கு உண்டான தியாகத்துக்கு உண்டான விலையை கொடுத்தது திமுக நான் சொன்னேன்.
அந்த போராட்டத்தின் விளைவுதான் அடுத்த ஆட்சிக்கு வந்த போது நீங்க கொடுக்க வேண்டிய நிர்பந்தம் உங்களுக்கு உருவானது.
ஒன்று இருங்க இருங்க, அந்த நிர்பந்தம்லாம் அப்புறம் பேசுவோங்க.
கலைஞர் ஒண்ணும் சும்மா அப்படி எல்லாம் கொடுத்து விடல.
அந்த நிர்பந்தம் கொடுக்கலன்னா நீங்கள் பண்ணியிருப்பீங்க. ஆனால் எந்த நிர்பந்தமும் இல்லாமல் கொடுத்தது திமுகன்னு நான் சொன்னேன். நீங்கள் கருத்தை விட்டீங்க. பட்டாசுக்குன்னு போனீங்க. உடனே நான் திரும்பி கேட்டேன், பட்டாசுக்கு ஒரு ஓனர் இருந்தான், கோர்ட் இருக்குது, கேஸ் இருக்குது, அதுக்கு ஒரு ரெமெடி உண்டு. இதை காட்டி தான் சொன்னேன் கள்ளச்சாராயத்துக்கு எவனும் இன்சூரன்ஸ் இல்லைன்னு. அதையும் கவிஞர் சரியாக புரியலை. இன்னொன்று நான் கேட்குறேன், அவங்க பேசும்போது ஒன்று சொன்னாங்க, எந்த வன்மம் எந்த வன்மம்.
கள்ளச்சாராயத்தை முழுக்க அனுமதிச்சிட்டு இருக்கிறதே அவங்க உள்ள இருக்கிற எம்எல்ஏக்கள் தானே.
அவங்க பேசும்போது நீங்கள் அதிகபட்சம் பார்த்தீங்கன்னா அவங்க அன்புமணி ராமதாஸோட பிரச்சாரமும் ஐயா ராமதாஸ் பிரச்சாரத்துலேருந்து நான் ஒரே ஒரு வரைக்கும் மட்டும் இவங்கள்ட்ட விளக்கம் கேட்குறேன். ஒரு தேர்தல் பிரச்சாரத்தின் போது ஒரு ஜாதியை மட்டும் கையில் எடுத்து உங்கள் உரிமைக்கு போராடுங்க. எல்லா சமூக நீதினா எல்லாருக்கும் உண்டான சமூக நீதி, அதுக்கு உண்டான கேள்வியை நீங்கள் கேட்கணும். ஐயா ராமதாஸுக்கு அந்த அளவுக்கு சமூகத்தில் ஒரு மரியாதை இருக்குது. ஆனால் அவர் கொடுத்த பேட்டியில் கொடுத்த அறிக்கையில் ஒரே ஒரு கொஸ்டின், இவங்க பதில் சொல்லட்டும். இந்த நாட்டில் 10% கூட இல்லாத ஒருவர், கேளுங்க, 10% கூட இல்லாத ஒருவர் ஆளுகிறார்கள்.
வாங்க நான் சொல்றேன், நான் தாராளமா சொல்றேன்.
10,000 பேர், 10,000 பேர் கூட இல்லாத ஒரு சமூகம் ஆளுகிறது. நாங்கள் அவர்களிடத்தில் கையேந்துகிறோம் அப்படின்னா அதுக்கு ஜாதி வன்மமா இல்லையா? இது ஜாதி வெறியை தூண்டுறதா இல்லையா? இதுதான் மருத்துவர் ஐயா ராமதாஸோட தேர்தல் பிரச்சாரம்.
சொல்லட்டும், அவங்க சொல்லட்டும்.
இதுக்கு கவிஞரோட பதில் என்ன?
<laughs> இந்த நீங்க ஒட்டு மொத்தமா ஒவ்வொரு சமுதாயத்துக்கும் என்ன வேணுங்கிறத இங்க யாரும் திட்டமிடுறதுக்கு தயாராக நீங்க இல்ல. இதுல எல்லா இடத்துலயும் உங்களுக்கு எங்க வாக்குகளின் அடிப்படை, வாக்கு வங்கிகள் எது இருக்கோ அதன் அடிப்படையே போயிட்டு இருக்கிறீங்க. பாட்டாளி மக்கள் கட்சி வெறுமனே வன்னியர்களுக்கு மட்டும்தான் பேசுகிறது அப்படின்னு கொஞ்ச காலமா வச்சிட்டு இருந்தீங்க. எப்போ திமுக இருந்து விலகி வந்த பிறகு இது வன்னியர்களுக்கு மட்டும்தான் பேசுகிறது சாதி கட்சின்னு. இப்போ என்ன இந்த தேர்தல் பிரச்சாரத்தோட நீங்க எதை முன் வச்சிருக்கீங்க? இது வன்னியர்களுக்கும் கூட ஆன கட்சி இல்லை அப்படின்னு முன் வைக்கிறீங்க. அப்ப நீங்களும் முன்னுக்கு முன்னா தான் போயிட்டு இருக்கிறீங்க. பாட்டாளி மக்கள் கட்சியை பொறுத்த வரைக்கும் பொறுங்க, நான் சொல்லி முடிச்சேன்.
நீங்கள் சுற்றி வளைக்க வேணாம், நான் கேட்ட கேள்விக்கு நேரடியாக பதில் சொல்லுங்க.
நீங்க கேட்டதுக்கு நான் பதில் சொன்ன வரைக்கும் நீங்க சும்மா அதுக்குதானே அவங்களை கொஞ்ச நேரம் சும்மா இருக்க சொன்னா நான் சொல்லி முடிக்கிறேன், அப்புறம் அவர் பேசட்டுமே.
சரி, ரைட்.
பாட்டாளி மக்கள் கட்சியை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு அருந்ததியர் உள்ஒதுக்கீடுக்காகவும் சரி, முஸ்லிம்கள் இஸ்லாமியர்களுக்கான உள்ஒதுக்கீடுக்காகவும் சரி, எல்லாத்துக்கும் முதலில் குரல் கொடுத்தவர் மருத்துவர் ஐயா. நீங்க குடுக்குற ஆளுங்கட்சியா வந்து இருந்ததுனால நீங்க கொடுத்தீங்க.
அதுதான் அவரே சொன்னாரு. அவர் இதுக்கு முன்னாடி இப்படியெல்லாம் பேசி இருக்கிறாரு, சமூக நீதி அடிப்படையில நின்று இருக்காரு.
குரல் கொடுக்காம யாரும் இல்ல. இல்ல இல்ல அவங்களாம் எதுவும் பேசல.
அவர் ஏன் இந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தலுக்கு இப்படியான ஒரு அறிக்கையை, ஆளுங்கட்சி இவ்வளவு குறிப்பிட்ட சமூகம் அவங்க இவ்வளவு பேர் தான் இருக்கிறாங்க, அவங்க கிட்ட போய் கையேந்தின்னு அவர் அதுக்கு தான் விளக்கம் கேட்கிறார்.
ஆமா ஆமா, நீங்க இன்னைக்கு 10.5% நான் ஆரம்பத்திலே சொன்ன மாதிரி நீதிமன்றம் உங்களுக்கு கேட்கிறது, நீங்க இந்த 20% இடஒதுக்கீடு கொடுத்த பிறகு இந்த சமூகம் எந்த நிலையில் இருக்கிறது, பின்தங்கிய நிலையில் இருக்கிறதா, இந்த ஒதுக்கீடுனால அதுக்கு எந்தெந்த வாய்ப்புகள் மறுக்கப்பட்டிருக்குதுன்னு கேக்குது. அதற்கான தகவல்களை எடுத்து கொடுக்கறதுக்கு நீங்க தயாரா இல்லைங்க போது இவ்வளவு பெரிய சமூகமா இருந்து நாங்க கேட்டு பெற வேண்டிய நிலையில இருக்குதாங்கிற ஒரு ஆதங்கத்தை வெளிப்படுத்துறது வந்து நீங்க எப்படி சாதி அடிப்படையானதா பாக்குறீங்க?
நேரம் தரேன் உங்களுக்கு.
ரைட்டுங்க.
ஏங்க ஒரு சமுதாயம்
உங்கள் ஆதங்கத்தை நான் மதிக்கிறேங்க.
இல்ல அத அரசு
பின்தங்கிய நிலையில்
அந்த
கொடுக்கலன்னு கேக்குறது.
இல்ல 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 ஒரு தலித் சமுதாயம் பின்தங்கிய நிலையில இருக்குன்னு சொல்றத பேசும்போது சாதியமா நீங்க எடுத்துக்கிறது இல்ல.
ஆதங்கத்தை கேட்குற மெத்தட் என்ன, கேட்கறதுனோட நோக்கம் என்ன? அப்போ அந்த 10,000 பேர் இருங்க இருங்க இருங்க, நீங்கள் பேசுறீங்க, நான் பேசுகிறேன்.
விடுதலை சிறுத்தைகள் கட்சியெல்லாம் சாதி கட்சியா எடுத்துக்கிறது இல்ல. ஆனா பாட்டாளி மக்கள் கட்சி பேசுனா மட்டும் உங்களுக்கு எல்லாமே
ஏங்க என்ன உங்களுக்கு என்ன பயம்?
சரி இருங்க, அவர் அதுக்கு பதில் சொல்றாரு.
சாதி விஷயம்.
சத்யபாமாவுக்கு என்ன, சாரி திலகபாமாவுக்கு சகோதரிக்கு என்ன பயம்?
திலகமாமாவுக்கு
சொல்லிட்டு போங்க. ஆமானாங்க, ஜாதி கட்சி தான், இந்த ஜாதிக்கான உண்டான கட்சி, இது சமூக நீதிக்கான கட்சி இல்லை, இது ஒரு ஜாதிக்கான கட்சி.
என்ன பயம்? பயம்?
சொல்லுங்களேன் துணிச்சலா, என்ன
இல்லையே, இல்ல என்ன இதுல என்ன இருக்கு?
சொல்லுங்க.
நீங்க ஏன் அப்படி சொல்ல வைக்கணும்னு விரும்புறீங்க?
அப்புறம் எப்படி அந்த 10,000 பேருன்னு ஒரு ராமதாஸ் ஐயா அவர் சொன்னார்.
இல்லையே, இந்த
அந்த 10,000 பேருன்னு சொல்றதுக்கு காரணம் என்ன?
கட்சியில் தலித்து தான் பொதுச் செயலாளரா இருக்கிறாங்க.
ஏங்க இங்கே பாருங்க, இந்த நான் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லுங்க மேடம்.
கட்சியோட பொருளாளரா வேற சமுதாயம் தான். நீங்க இதெல்லாம் சொல்ல வைக்கிறீங்க. உண்மையிலேயே நான் என்ன சமுதாயம் நான் பேச விரும்புறது இல்லை. எப்பயுமே நான் பட்டிவீரம்பட்டியில இருந்து வந்தேன், சாதி பார்த்து வளர்ந்த ஆள் இல்லை.
நான் கேட்ட கேள்விக்கு மட்டும் பதில் சொல்லுங்க மேடம். அப்போ ஐயா ராமதாஸ் வாயில இந்த 10,000 பேருன்னு சொன்னால் ஏன் அதில் ஒரு 5,000 பேர் உங்கள் கட்சிக்கு ஓட்டு போட மாட்டானா?
ஆனால் இங்கு சாதிய அரசியல் வன்மமாக எடுத்து செல்லப்படுகிறது திமுகனாலதான். இன்னைக்கு திமுக எல்லா திமுக இருந்த வரைக்கும் பாமக நல்ல கட்சி.
ஏங்க அதையாவது கேளுங்க, உங்களுக்கு புரியுற மாதிரி.
திமுக பிரிந்த பிறகுதான் பாமக சாதி கட்சியாக இங்கு உரியேற்றம் பெறப்பட்டது.
ஏங்க ஏங்க நான் கேட்ட கேள்விக்கு இன்னும் பதிலே சொல்லியேங்க. அந்த 10,000 பேரில் ஒரு 5,000 பேர் உங்கள் ஐயாவுக்கு ஓட்டு போட மாட்டாங்களா?
என்ன கேட்டீங்க?
உங்கள் சமூகம் மட்டும்தான் ஓட்டு போடுமா? உங்கள் சமூகத்துக்கு உண்டான கட்சி தானா?
இல்லங்க, ஒரு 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 மிகப்பெரிய மிக முக்கியமான பிரச்சனை நீங்க ஏன் ஒரு பெரும்பான்மை சமூகத்தோட பிரச்சனையை ஏன் எடுத்துக்கொள்ளவே மாட்டேங்கிறீங்கிற கேள்வியை தான் முன்வைக்கிறோம்.
துணிச்சலாக சொல்லுங்களேன் மேடம். பாட்டாளி மக்கள் கட்சி இது ஜாதிக்கான கட்சி. ஏங்க ஜாதி வன்மத்தை தூண்டுனது உங்க ஐயா ராமதாஸ்.
ஒரு தமிழ் சமுதாயத்துல ஒரு தமிழ் சமுதாயத்துல பெரும்பான்மை சமுதாயம் நோய்க்கூறாக இருந்தால் இந்த சமுதாயம் எப்படி வளரும்?
தமிழ் சமுதாயம்னு சொல்லாதீங்க.
அந்த கேள்விக்கு உங்களுக்கு பதில் சொல்ல முடியலையா?
பேசலாம் பேசலாம்
ஏன் அதை பத்தி யோசிக்கவே மாட்டேங்கிறீங்க?
ஏங்க இங்க எங்க வந்தது பெரும்பான்மை சிறுபான்மை?
நீங்க அதுல விமர்சிக்கிறீங்க, அதை நாங்க யோசிக்க மாட்டோம்.
அப்ப பெரும்பான்மை சிறுபான்மைனா ஜாதி வெறியை தூண்டுறது யார்?
அதை பற்றி பேச ஆரம்பிச்சா உன்னைய சாதின்னு குறுக்கிடுவோம் இப்படின்னு நீங்க வைக்கிறீங்க. ஏன்
இருங்க, அப்ப உங்க வாயாலேயே பெரும்பான்மை சிறுபான்மை ஆள்றது யாருன்னு கேட்டா அப்ப ஜாதி வெறியை தூண்டுறது யார்? அப்ப சிறுபான்மை இந்த நாட்டில் உயிரோடு இருக்கக்கூடாதா, வாழக்கூடாதா?
பேசுவோம்
ஏன் சிறுபான்மை உயிரோடு இருக்கு?
அந்த 10,000 பேரில் ஒரு 5,000 பேர் உங்களுக்கு ஓட்டு போட மாட்டானா?
நான் சொன்னனா? நீ பாருங்க, தலித் ஒடுக்கப்பட்டவர்களுக்கோ பெண்களுக்கோ எல்லாருக்குமா களத்துல நிக்கிறவங்க திலகபாமா. இங்க எல்லாருக்கும் தெரியும், எல்லாத்துக்கும்.
பேசலாம் பேசலாம் பேசலாம். விக்கிரவாண்டி இடைத்தேர்தல்
இனிமே இதில் நீங்கள்
ஆனா நீங்க
தொடர்ந்து பேசலாம் மேடம், பேசுவோம்.
சொல்லவே முடியாது.
உங்களுக்கு வேணும்.